கடந்த 2/4/2024 ஆண்டு
எனவே உலகத்திலே வாழுகின்ற இணுவிலை சார்ந்த மக்கள் இந்த பணிமனையோடு தொடர்பு கொண்டு
இங்கு மரங்களை நாட்டிக்கொண்டு இருப்பவர்கள் தான் கடந்த காலங்களிலே இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் இந்த மானிப்பாய் வீதியில் இரு. வணக்கம். இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு கேட்டால் இணுவிலின்ற ஒரு முக்கியமான இடத்துல நிற்கிறேன். அதாவது வந்து இணுவிலின்ற ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையத்தில் தான் நாங்கள் நிற்கின்றோம். காரணம் வந்து இன்றைய புதுவருட நாளிலே ஒரு சிறப்பான ஒரு நல்ல விடயம் ஒன்றை நாங்கள் செய்ய இருக்கின்றோம் இணுவில் ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையத்திலே. அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு இங்கு வந்திருக்கின்றோம். கடந்த 2/4/2024 ஆண்டு இணுவில் அறிவாலயத்தினால் எங்களுடைய ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையத்துக்கு நாங்கள் வந்து ஒரு 1,00,000 ரூபாய் பெறுமதியான மருத்துவ பொருட்களை வழங்கியிருந்தோம். லண்டனிலிருந்து ஒரு அன்பர் வழங்கிய நிதியிலிருந்து ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையத்துக்கு மருந்து தட்டுப்பாடுகள் இருக்கிற காரணத்தினால் நாங்கள் அந்த மருந்து பொருட்களை அறிவாலயத்தினூடாக வழங்கியிருந்தோம். அதன் பிற்பாடு இந்த வெளிச்சூழல் இருக்குதானே, இந்த வெளிச்சூழல், இந்த ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையத்தின் வெளிச்சூழல் வந்து அதிக பற்றைகள் வளர்ந்திருக்கின்றது. இது பின்பக்கம் பற்றைகள் வளர்ந்திருக்கின்றது. ஓரளவுக்கு அங்காலே துப்புரவாக்கி கொண்டிருக்கு இந்த இடங்கள், அங்காலே மரங்கள் நடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இதனை துப்புரவாக்குவதற்காக கடந்த 7ஆம் தேதி நாங்கள் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து சில குறிப்பிட்ட பகுதி, என்ன முன்பக்கம், இதை சைட் பக்கம், ரெண்டு பக்கமும் கொஞ்சம் குறிப்பிட்ட பகுதிகள் வந்து துப்புரவாக்கினாங்க. வெயில் காரணமாக தொடர்ந்து எங்களால் அதை செய்ய முடியாமல் போனது. அதனால் சில இணுவில் இளைஞர்களின் பெயர் சொல் குறிப்பிட விரும்பாத இளைஞர்களின் நிதி பங்களிப்பிலே நாங்கள் வந்து பச்சைகளையும் குப்பைகளையும் அகற்றி இதை இந்த வளவினை, பெரும் வளவினை துப்புரவு செய்து கொடுப்பதற்கு தீர்மானித்திருந்தோம்.
வணக்கம். இப்போது நாங்கள் இணுவிலில் உள்ள ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு பிரிவு அந்த நிலையத்திலிருந்து உங்களோடு பேசுகிறோம். இந்த நிறுவனமானது 1960-61 அந்த ஆண்டளவிலே இந்த வீடு பிரபல வர்த்தகர் சின்னத்துறை குடும்பத்தினரின் அனுசரணையோடு இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வீட்டை அவர்கள் வாடகை முறையிலே தந்துதவினாலும் 2000ஆம் ஆண்டிலே இந்த 14/5/2000 ஆம் ஆண்டிலே இந்த வீட்டை மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அவர்கள் நன்கொடையாக இந்த பராமரிப்பு பிரிவுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார்கள்.
ஒரு ஏக்கர் அளவான இந்த காணியினை கல்கிபீடி சின்னத்துறை Inuvil என்ற கொடைவள்ளல் கல்கிபீடி சின்னத்துறை அவர்கள் எமது மக்களுக்காக வழங்கியிருந்தார். வைத்தியசாலையையும் வைத்தியசாலையின் பணிகளையும் எமது மக்கள் இலவசமாக பெற வேண்டும் என்ற நற்காரியத்துக்காக அந்த வகையில் இது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.
எனவே இந்த மருத்துவ பிரிவின் வரலாறு என்பது ஒரு நீண்ட பின்னணியை கொண்டது. இது தாவடி Inuvil மக்களுக்கு ஆக மட்டுமல்ல, இந்த அதை ஒட்டி ஆளுகின்ற அண்டைய கிராமங்களில் உள்ள மக்களுக்கும் தனது சேவையை நீண்ட காலமாக ஆற்றி வருகின்ற ஒரு நிறுவனமாக இது காணப்படுகின்றது. இந்த நிறுவனத்தை நாங்கள் சில நாட்களுக்கு முன்னர் ஒரு சிரமதான முறையிலே இந்த துப்புரவு பணிகளை ஆரம்பித்து தற்போது அதை விஸ்தரித்து 4-5 தினங்களாக இந்த பராமரிப்பு, அதாவது துப்புரவு செய்கின்ற அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
எங்கள் சில இளைஞர்களின் தனிப்பட்ட நிதி பங்களிப்பிலே இந்த துப்புரவாக்கல் பணி வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பாருங்கள், இந்த வடக்கு பக்கம் வைத்தியசாலையின் வடக்கு பக்கம் வந்து இங்காலே எவ்வளவு அழகாக துப்புரவு செய்யப்பட்டு இருக்கின்றது என்று அங்காலே வாகன தரிப்பிட வசதி காணப்படுகின்றது. இந்த மருந்து தட்டுப்பாடு சில நேரம் ஏற்படுவது உண்டு. பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற மருந்துகள் அரசாங்கத்தினால் போதிய அளவு வழங்கப்படுவதில்லை. அதன் காரணமாக நாங்கள் புலம்பெயர்ந்த அமைப்புகள் மற்றது உறவுகளிடமிருந்து நிதிகளை பெற்று மருந்து பொருட்கள் வாங்கி இங்கே பொதுமக்களுக்காக வழங்கி இருக்கின்றோம். அதே போல பொது நூலகம், Inuvil பொது நூலகம் வந்து Inuvil கனடா அமைப்பின் மூலமாக 3-4 தடவைகள் இங்கே மருந்து பொருட்களை வழங்கி இருக்கின்றார்கள். அதே போல இந்த முறை அறிவாலயத்தினால் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான மருந்து பொருட்கள் வந்தது. அதை நாங்கள் இங்கு வழங்கி இருக்கின்றோம். மேலும் மேலதிகமாக இந்த காணிகளையும் பெயர் குறிப்பிட விரும்பாத சில அன்பர்களை நிதி பங்களிப்பிலே தொடர்ந்து துப்புரவு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த பார்த்தா தெரியும், துப்புரவு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. அதன் அடுத்த கட்டமாக இந்த வைத்தியசாலைக்கு வருகின்ற மக்களுக்கு சிறந்த சுவாசத்தினை ஒட்சிசனை வழங்கக்கூடியதும் மருத்துவ தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடியதுமான புங்கை மரங்களை இந்த சுற்றாடல்களில் நாட்டி வைப்பதற்கு நாங்கள் எத்தனித்திருந்தோம். அந்த வகையில் கடந்த சிரமதான பணி ஆரம்பத்திலே இதற்கான முடிவுகள் எட்டப்பட்டு மரங்களை நாட்டி விடுவதாகவும் இதனை இந்த சூழலை துப்புரவு செய்து விடுவதாகவும் நாங்கள் வைத்தியசாலை நிர்வாகத்திடமும் பொது சுகாதார பரிசோதகரிடமும் தெரிவித்திருந்தோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் மரங்களை நாட்டுவதற்காக நாங்கள் இன்று Inuvil வைத்தியசாலைக்கு வந்திருக்கின்றோம்.
முற்பகுதி இணுவில் வைத்தியசாலையின் முற்பகுதிகள் எல்லாம் துப்புரவாக புல்கள் எல்லாம் வெட்டி சிரமதானம் வழிவாக செய்திருக்கின்றது. அங்கே பின்பக்கம் செய்து கொண்டிருக்கின்றது. எங்கள் இணுவில் இளைஞர்களின் மூலமாக புங்கை மரங்கள் நாட்டுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இந்த கிடங்குகள் எல்லாம் கிண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒட்சிசனையும் மருத்துவ தேவைகளுக்கும் இணலுக்கும் பயன்படக்கூடிய வகையில் இந்த இடத்திலே மரங்கள் குறைவென்றபடியால் பொதுமக்கள் வந்து நிற்பதற்கு சரியான இணல் வசதிகள் இல்லை. அதனால் இதனை புங்கை மரங்களை நாட்டி இணல்களுக்கும் மக்களுக்கு தேவையான ஒட்சிசனையும் வழங்கக்கூடியதாக இருக்கும். தன்னிச்சையாக எங்கள் இளைஞர்கள் பாருங்கள், வெயிலுக்கு மத்தியிலும் வைத்தியசாலைக்கு வரும் மக்களுக்காக நிழலினை வழங்குவதற்காக அயராது வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கிடங்குகள் எல்லாம் வெட்டி மரங்களை நடுவதற்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தன்னலம் கருதாதுதான் இவர்கள் அனைவரும் தங்களுடைய தொழிலையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தி கொண்டு மக்களுக்காக இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு மரங்களை நாட்டிக்கொண்டு இருப்பவர்கள் தான் கடந்த காலங்களிலே இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் இந்த மானிப்பாய் வீதியில் இருந்து இணுவில் சிவகாமி அம்மன் கோயில் வரையான வீதி இரு மரங்கிலும் நிழல் தரும் கொண்டல் மரங்களை நாட்டியிருந்தார்கள். அதே போல இணுவிலில் KKS வீதி, அதாவது இணுவிலில் இருந்து KKS வீதி இணுவில் எல்லை வரையான, அதாவது வாழ்வகம் ரொட்டியாலடி வாழ்வகம் வரையிலான பிரதேசத்துக்கு வரையான அந்த KKS வீதியின் ஒரு மரங்கிலே வேப்ப மரமும் நிழல் தரும் ஆல மரங்களையும் நாட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இணுவிலே பல்வேறு இடங்களில் மரங்கள் நாட்டி அந்த பல சமூக சேவைகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இணுவில் ஆஸ்பத்திரி, அதாவது இணுவில் ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையத்திலும் தங்களாலான சமூக சேவைகளையும் செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே தான் இந்த மரநடுகை செயற்திட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 2 அடி கண்டு வந்து அதுக்கு எத்தனை ஒரு அடி கிடங்கு தானே வேணும் என்ன? ஓ, ஒரு அடி கிடங்கு தானே வேணும் அந்த புங்கை மரங்களை நாட்டுவதற்கு. ஒரு பக்கம் துப்புரவு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, மறுபக்கம் மரங்கள் நடுவதற்குரிய கிடங்குகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். பயன் தரும் புங்கை மரங்கள், அதாவது வந்து எங்களுடைய வைத்தியசாலைக்கு வரும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய புங்கை மரங்களை தான் நாங்கள் நாட்ட இருக்கின்றோம்.
இந்த மரங்கள் வந்து இங்க வரைக்கும் நடினம், அதாவது வந்து இந்த பின்பக்கம் இணுவில் டிஸ்பென்சரின் பின்பக்க இடம் வரைக்கும் இந்த மரங்கள் வந்து நடப்போயினம். கிட்டத்தட்ட 30 மரங்கள் நாட்டப்பட இருக்கின்றது. இந்த புங்க மரங்கள் வந்து நேற்றைய தினம் வாங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நடுவைக்காக இங்கே பாருங்கள், எல்லாம் அதை கேட்ட கிடங்குகள் வெட்டப்பட்டு அதை கேட்ட மாதிரி தயார்படுத்தப்படுகின்றது. இணுவிலே ஒரு பசுமை புரட்சி, இணுவிலே ஒரு பசுமையாக்க இளைஞர்கள் முன்னின்று செயற்படுவது வரவேற்கத்தக்கது. இந்த பாருங்கள், இஞ்சாலையும் ஒரு பக்கம் ஃபுல்லா எல்லாம் நடப்போறோம். அந்த இந்த தொங்கலிலிருந்து அந்த தொங்கல் வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா இடமும், குறிப்பிட்ட எல்லா இடமும் 30 கண்டுகளுக்கு மேலாக நட இருக்கின்றோம். Inuvil ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு நிலையம். Inuvil வந்து ஒரு விவசாய கிராமம். அது மட்டுமல்ல, பல விவசாய மக்களையும் எமது ஊர் உருவாக்கி இருக்கின்றது பசுமை புரட்சிக்காக. அதே போல எங்களுடைய இந்த வெப்பநிலை காலங்களிலே எமது ஊரையும் பசுமையாக வைத்திருக்க வேண்டியது எங்களுடைய கட்டாயம். அதே இந்த வகையில் வெப்பங்கள் இருக்கின்ற இடங்களெல்லாம் நாங்கள் மரங்களை நாட்டி கொண்டிருக்கின்றோம். இந்த நடுவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது புங்கை மரங்கள்.
தண்ணி விடாம தண்ணி விடாம.
இதை முதலாவது கண்டு வந்து இப்ப நட்டு கொண்டிருக்க எங்கள் கண்ணன் அண்ணா நடுகிறார். கண்டு நாட்டப்பட்டிருக்கின்றது.
போடுவாங்க. மண்ணை அள்ளி.
எங்களுடைய இணுவில் கந்தசுவாமி கோயில் ஆட்டோ தரிப்பிட சாரதிகள் வந்து எங்களுக்கு பெரும் ஒத்துழைப்பு வழங்கி இருக்கின்றார்கள். இந்த Inuvil கிராமத்தில் ஒரு பசுமை புரட்சிக்காக மரங்கள் நடுவதில் எங்களுக்கு முழு உதவியையும் வழங்கி இருக்கின்றார்கள்.
தண்ணி நிக்கணும்.
வைத்த கண்டுகளுக்கு நாங்கள் இப்ப தண்ணி ஊற்றி கொண்டிருக்கின்றோம்.
வாங்க நடுங்க.
தண்ணி ஊற்றாமல் இந்த வெயிலுக்கெல்லாம் வாடிவிடும். அப்ப தொடர்ந்தும் தண்ணி ஊற்றுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். ஓ ஓ தொடர்ந்து ஒவ்வொருத்தர் எங்களோட தொடர்ந்து பணியாற்றுகின்ற ஒவ்வொருத்தரும் தலா ஒவ்வொரு கன்றுகள் நட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே இதிலே இணுவில் இளைஞர்களின் அந்த முயற்சியினால் இங்கே மரங்கள் நாட்டப்பட்டிருக்கின்றது. அந்த மரங்கள் எல்லாம் சுகாதாரத்துக்கு ஒரு தேவையான நிறைய ஆக்சிஜனை வெளிவிடுகின்ற புங்கை மரங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து இங்கே இந்த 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 சூழலிலே நாங்கள் மரங்களை நாட்டி இருக்கின்றோம். பெருமளவிலான இணுவில் இளைஞர்கள் இதிலே தமது பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் உடலால் பங்களிப்பு செய்தது மட்டுமல்ல, பொருள் பண்டங்களாலும் தமது, அதாவது அவர்கள் இதுக்கு இந்த மருத்துவ பிரிவை நாங்கள் துப்புரவாக்குறதுக்கு வேண்டிய கூலிகளை பணத்தையும் தந்து வருகிறார்கள். எனவே அந்த வகையிலே இந்த நிறுவனமானது தற்போது ஒரு ஒரு பெரிய சுகாதார சேவையை ஆற்றுகின்ற ஒரு பணிமனையாக இந்த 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 சூழலிலே காணப்படுகின்றது. நாங்கள் இதை நாங்கள் இன்றைக்கு மாத்திரமல்ல, தொடர்ந்தும் இந்த பணிகளை நாங்கள் இணுவில் இளைஞர்கள் முன்னெடுக்க இருப்பது ஒரு பெருமகிழ்ச்சிக்குரிய விடயம். அந்த விடயத்திலே இதை நாங்கள் மிகவும் நிதானமாகவும் கவனமாகவும் இந்த வீட்டை நாங்கள் பராமரிப்பதோடு இதுக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு பணிமனையை அரசு எமக்கு கட்டி தந்திருக்கின்றது. இந்த தற்போது சில புலம்பெயர்வாழ் தமிழ், அதாவது இணுவிலைச் சேர்ந்த தமிழ் மக்களால் இந்த வீடை புனரமைக்கின்ற ஒரு பணியையும் நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். எனவே உலகத்திலே வாழுகின்ற இணுவிலை சார்ந்த மக்கள் இந்த பணிமனையோடு தொடர்பு கொண்டு தங்களாலான உதவிகளை இங்கே செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இங்கே நீங்கள் இந்த பணிமனையோடு தொடர்பு கொள்ளலாம்.
இந்த பகுதிகள் வந்து துப்புரவாக்கப்பட வேண்டும். அதற்கு முதல் இந்த இடங்களிலே இடங்கள் தெரிவு செய்யப்பட்டு மரங்கள் நாட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஒன்று வந்து அண்ணா சீதா ஒரு ஆள்
ஐயா ஐயா
ரெண்டு பேர் சேர்த்து விடுங்க, ரெண்டு பேர் சேர்த்து விடுங்க.
ஒரு கண்டோன்னா.
அது மட்டுமல்ல, இந்த பணிமனை மேலும் மேலும் இதன் சேவையை விஸ்தரிக்க வேண்டிய ஒரு தேவை இருப்பதால் அதை நாங்கள் சுகாதார நிறுவனத்துக்கு நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம்.
காலமை நட்ட புங்கை மரங்கள் அந்த பகுதி வந்து இப்போது முழுமையாக தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புட்கள் பற்றைகளை வெட்டி அங்காலே வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் வரும்போது இருந்ததை விட இப்போது எவ்வளவோ தூய்மையாக்கி விட்டோம். மிகவும் இந்த இடங்கள் பற்றை புட்களால் வளர்ந்து காணப்பட்டது. அவற்றினை ஆட்களை கொண்டு துப்புரவு செய்திருக்கின்றோம். முடிந்தளவு இன்னும் ஒரு பகுதி அங்காலே இருக்கின்றது, அதுவும் வரும் நாட்களில் துப்புரவு செய்யப்படும். இங்காலே துப்புரவு வேலைகள் பின்பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முன்னுக்கு முடிவடைந்து இந்த ஒரு பக்கத்தால் பின்பக்கத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நிறைய ஒரு 2-3 பரப்பு கிட்ட துப்புரவு பண்ண வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. தன்னார்வ இளைஞர்களின் நிதி பங்களிப்பில் தான் இந்த துப்புரவு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல எங்கள் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த புங்கை மரங்கள், ஒட்சிசனை தரக்கூடிய புங்கை மரங்களையும் இந்த வைத்தியசாலை சுற்றுச்சூழலில் நாட்டியிருக்கின்றார்கள். துப்புரவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கால மிச்சம் இன்னும் அரவாசி பக்கம் துப்புரவு பண்ணணும். இந்த அரவாசிக்கு நேரே இங்கால துப்புரவு பண்ணியாச்சு முன்னுக்கு.
எனவே இந்த பணிமனையானது ஒரு ஒரு நன்கொடையாக 2000ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டதன் பின்னர் இந்த பணிமனையை அரசு தனது நிர்வாகத்தின் கீழ் இதை பராமரித்து வருகின்றது. அதற்கு முன்னர் இந்த அதாவது நான் நினைக்கிறேன் இந்த 1960-61களிலே இது ஆரம்பிக்கப்பட்ட அதற்கு பின்னர் இதிலே பெரிய நிர்மாணப் பணிகள் ஒன்றும் இந்த கட்டடத்திலே நடைபெறவில்லை. எனவே இதை கவனத்தில் கொண்டு நாங்கள் அதிக சிரத்தை எடுத்து இந்த பணிமனையை நாங்கள் மேற்கொண்டு ஒரு ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்ற ஒரு செயற்பாட்டோடு தற்போது எமது நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றோம். அதற்கு ஏராளமான இணுவில் இளைஞர்கள் தமது பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தி நாங்கள் இதனை இன்னும் செம்மையாக்கி இந்த நிறுவனத்தை நாங்கள் ஒரு ஒரு சுகாதார சேவையை வழங்குகின்ற ஒரு முற்றுமுழுதான ஒரு நிறுவனமாக மாற்ற நாங்கள் அரசின் உதவியை நாட வேண்டியிருக்கின்றது. எனவே நீங்கள் அரசு எப்பொழுதுமே நிர்மாணப் பணிகளை செய்யும் என்று இருக்காது. நாங்களும் எங்களாலான, அதாவது கல்வி நிறுவனங்களை உயர்த்துகின்றோம், கோயில் குளங்களை நாங்கள் பொருள் பண்டங்கள் கொடுத்து உயர்த்துகின்றோம். அதே போல இதுவும் ஒரு திருப்பணி என்று நினைத்து நாங்கள் எல்லோரும் செயற்பட வேண்டும் என்று உங்களை தயவாக கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.